தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேமுதிகவில் இணைந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் தேமுதிகவில் இணைந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தேமுதிகவை விஜயகாந்த் ஆரம்பித்த பொழுது பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரபல அரசியல்வாதிகள் தங்களை தேமுதிகவில் இணைத்து கொண்டனர். அந்த வகையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் தேமுதிகவில் தன்னை இணைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஒன்றுபட்ட பொழுது, கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது இரண்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. ஒன்று மருங்காபுரி, மற்றொன்று மதுரை கிழக்கு. அந்த மருங்காபுரி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றவர்தான் பொன்னுச்சாமி. மருங்காபுரி பொன்னுச்சாமி மருங்காபுரி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அவர் மீண்டும் வெற்றி பெற்று செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் பிற்காலத்தில் அவர் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர் மேல் வழக்கு நடைபெற்றது. வழக்கின் இறுதியில் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அவர் சிறைக்கு சென்று தன்னுடைய தண்டனை தண்டனை காலத்தை முழுவதும் அனுபவித்தார். தண்டனை தண்டனை காலம் முழுவதும் முடிந்து அவர் திரும்பிய பின்பு, சிறையிலிருந்து விடுதலையான பின்பு அவர் அதிமுகவில் தொடர விருப்பமில்லை. அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்தித்து தேமுதிகவில் தன்னை இணைத்து கொள்ள விரும்பினார். இதற்காக ஆள் உயர எம்ஜிஆர் வெண்கல சிலை ஒன்றை உருவாக்கி அதை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பரிசளித்து கேப்டன் விஜயகாந்த் முன்னிலையில் மருங்காபுரி பொன்னுச்சாமி அவர்கள் தன்னை தேமுதிகவில் இணைத்து கொண்டார். ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்று சிறை தண்டனை அனுபவித்து வந்த ஒருவர் விஜயகாந்த் கட்சியில் இணைந்தது அப்பொழுது சர்ச்சைக்குரியதாக இருந்தது. ஆனால் விஜயகாந்த் இவரை பொருட்படுத்தவில்லை. தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் விஜயகாந்த் கட்சியில் இணைந்தார்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் தேமுதிகவில் அப்பொழுது இணைந்தது பரபரப்பாக பேசப்பட்டது.